GREEN LAND VETIVER விவசாய நண்பர்களுக்கு மற்றும் சப்ஸ்கிரைபர்களுக்கு வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கடலெண்ணெய்ங்க. கடலெண்ணெய் நம்மளுக்கு ஆந்திராலேருந்து ப்ராசஸ் பண்ணி வந்திருக்கு, தண்ணியில் கரையிற மாதிரி. இது எதுக்காக நம்ம தரோம்னா, நல்ல எண்ணெய் கண்டென்ட் இருக்கிறதுக்காகவும் நல்ல செழிப்பாக செடி வர்றதுக்காகவும் தரோங்க. டைரெக்டாக எண்ணெய் வந்து தண்ணியில் கரையாதுங்க, இது ப்ராசஸ் பண்ணது, அதனால் கரையுது, சரிங்களா? அது இல்லாமல் இதோட நம்ம வந்து கடல் பாசி சீவீடு வந்து சேர்க்குறோங்க. ஒரு தோராயமாக இப்போ ஒரு 1000 செடி நம்ம வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா 40 லிட்டரு தண்ணியில் 200 ml இந்த கல்லெண்ணெயும் 100 ml இந்த கடல் பாசி சீவீடும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒரே ஆள் பண்ணிக்கிறீங்கன்னா 10 10 லிட்டராக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 50 ml 10 லிட்டருக்கு 50 ml வந்து கல்லெண்ணெய், 25 ml வந்து கடல் பாசி சீவீடு. இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சின்ன ஒரு டப்பா மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு ஒரு ஒரு செடிக்காக ஊற்றிட்டு போயிருங்க. நல்லா செழிப்பாகவும் எந்த நோய் அவ்வளோ சீக்கிரத்தில் தாக்குதல் இல்லாமையும் இருக்குங்க. ஃபஸ்ட்டு 3 மாதம் வந்து நம்ம வேருக்கு இது மாதிரி ஊற்றுறோங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 5 மாதம் வந்து ஸ்ப்ரேயரில், பேட்ரி ஸ்ப்ரேயரோ இல்லை மோட்டர் ஸ்ப்ரேயரோ போட்டு ஸ்ப்ரேயரில் 5 மாதம் வந்து மேலே செடிக்கு தரோங்க, சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு நல்ல ஈல்டும் கிடைக்கும், செழிப்பாகவும் இருக்குங்க செடி.